எகிப்தோட பரோஸ், அதாவது எகிப்தோட மன்னர்கள் சிம்பிளான மன்னர்கள் மாதிரி இருக்கல, உலகத்தோட கடவுள்னு சொல்லி நம்பப்பட்டாங்க. இவங்களோட வெல்த், பவர் இது எல்லாமே வேற லெவல்னு சொல்லலாம். ஸோ இந்த எகிப்ட் கிங்டம்ல பார்த்தீங்கன்னா நைல் ரிவரோட மேஜிக், டெம்பிள்ஸ், பிரமிட்ஸ், தங்க கல்லறைகள் இது எல்லாமே அந்த எகிப்ட் நாகரிகத்தோட மன்னர்களோட லக்ஸரி லைஃபோட ப்ரூஃபாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட எகிப்திய மன்னர்களோட டெய்லி ருட்டீன், பேலஸ் அண்ட் சீக்ரெட்டான லக்ஸரி ஹேபிட்ஸ் இதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எகிப்திய மன்னர்களோட காலை வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அவங்களோட காலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே லக்ஸரியாக இருக்கும். எழுந்ததுமே முதலாவது வேலை என்னன்னா அவங்களோட பேலஸில் ப்ரைவேட் பாத்ஸ் எல்லாம் பயன்படுத்தி குளித்துக் கொள்வாங்க. ஸோ அங்கே சோப், சென்டடான ஆயில் அண்ட் ரொம்பவே இதமான நீரும் இருக்கும். அதுக்கப்புறமா அவங்களோட க்ளொத்ஸை பார்த்தோம்னா குளிச்சதுக்கு அப்புறமா மென்மையான சில்கான க்ளொத்ஸ், அப்படி இல்லைன்னா ஃபைன் லினனான க்ளொத்ஸ் இதெல்லாம் அணிஞ்சு கொள்வாங்க. இது அவங்களோட ஆடம்பரத்தையும் அதிகாரத்தையும் வெளிப்படுத்துகிற வகையில் இருக்கும். ஏன்னா அவங்களோட பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கொண்டோம்னா பல்வேறு வகையான பழங்கள் இருக்கும். அத்திப்பழம், அன்னாசி, திராட்சை இது மாதிரி பழங்கள், தேன், பன்னீர், சின்ன சின்ன இறைச்சி வகை உணவுகள், இதோட எல்லா உணவுமே ரொம்ப அழகா அலங்கரிக்கப்பட்டு பர்ஃபெக்டாக சர்வ் பண்ணப்படும். ஸோ அங்கே இருக்கிற சேவகர்களுங்க பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அவங்களும் ரொம்பவே நேர்த்தியாக இருக்க வேணும்னு எதிர்பார்க்கப்படுது. ஒவ்வொரு தட்டுமே கண்ணுக்கு ரொம்பவுமே அழகாகவும் சுவையாகவும் இருக்க வேணும்னு சொல்லி ரூல்ஸ் எல்லாம் போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் காலையோட ரிச்சுவல்ஸ் பார்த்தீங்கன்னா பரோ மன்னர்களோட சேர்ந்து அங்க இருக்கிற மத குருமார்கள், அது மட்டும் இல்லாம அட்வைசர்ஸ் இவங்க எல்லாருமே வேலை செய்வாங்க. நட்சத்திர கணிப்பு, ஜாதக கணிப்பு, கோவில் வழிபாடுகள், இராணுவம், நிலம், வரி, குடிமை இது மாதிரி அரசியல் சம்பந்தமான எல்லா முடிவுகளையுமே இந்த காலை நேரத்துல தான் எடுப்பாங்கன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா இந்த மன்னர்களோட உடைகளும் அலங்காரங்களும் ரொம்பவே லக்ஸரியா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அவங்களோட உடைகள் எல்லாம் சில்க், ஃபைன் லினன் இது மாதிரி மென்மையான துணிகள் பயன்படுத்தி தான் செய்யப்பட்டிருந்துச்சு. அதோட பொன், வெள்ளி, வைரக்கல், ரத்தினங்கள் இது போன்ற விலை உயர்ந்த ஆபரணங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பரோ மன்னர்களுக்குமே தனிப்பட்ட விதத்துல உருவாக்கப்பட்டுச்சு. அவங்களோட முடி அலங்காரம் கூட அவங்களோட சக்தியையும் அதிகாரத்தையும் குறிக்கிற வகையில இருந்துச்சு. அவங்களோட விக்ஸ், ஹெட்பேண்ட்ஸ், கிரவுன் இது எல்லாமே பவரோட சிம்பிள் மாதிரி அணிஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட கைகள், கழுத்து, காதுகள், விரல்கள் இதெல்லாம் முழுமையா நகைகளாலேயே அலங்கரிக்கப்பட்டிருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாமே அழகுக்காக மட்டும் இல்லாம அவங்களோட ஃபேஷனை காட்டுற மாதிரியும் அவங்களோட அதிகாரம், செல்வம் இதெல்லாம் உயர்ந்த நிலையில முழு உலகத்துக்குமே தெரியணும்னு எண்ணத்துலையுமே செய்யப்பட்டிருக்கு.
அதே சமயம் அவங்களோட அரண்மனை எடுத்தீங்கன்னா, அவங்களோட அரண்மனையும் ரொம்பவுமே ஆடம்பரமானதாகவும் இருந்துச்சு. ஸோ அவங்களோட அரண்மனையில பார்த்தீங்கன்னா, பிரைவேட் ரூம்ஸ், பூங்காக்கள், நீர்பிடிகள், குளியல் கிணறுகள், சின்ன சின்ன ஃபவுண்டைன்ஸ் இதெல்லாம் இருக்கு. இதுக்கு மேல மியூசிக், டான்ஸ், பெயிண்டிங், ஸ்கல்ப்சர்ஸ்னு நிறைய கலை செயல்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளுமே நிகழ்ச்சியா நடந்திருக்கு. ஸோ இந்த பரோ மன்னரோட பிளேஸ்ல ஸ்பெஷலான ரூம்களும் இருந்துச்சுன்னு சொல்லப்படுது. சீக்ரெட்டான rooms, treasure rooms, golden decoration இதெல்லாம் செய்யப்பட்டிருக்கும். ஸோ இது எல்லாமே அவங்களோட செல்வத்தையும் அதிகாரத்தையும் வெளிப்படுத்துற விதத்துல தான் அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ மாபெரும் திருவிழாக்கள் எல்லாம் வார நேரத்துல இந்த பரோ மன்னர்களுக்கு நூறுல இருந்து நூறுக்கும் மேற்பட்ட உணவு வகைகள் எல்லாம் சர்வ் பண்ணப்படுதுன்னு சொல்லப்படுது. ஸோ வெவ்வேறு வகையான உணவு வகைகள், பானங்கள், வைன் இதெல்லாம் அந்த பேலஸ்ல சர்வ் பண்ணுவாங்க. சேவகர்கள், காவலர்கள் இவங்க எல்லாருமே ஸ்ட்ரிக்டான புரோட்டோகாலை பின்பற்றி பரோ மன்னனோட எல்லா தேவைகளையுமே சரியா நிறைவேற்றி தர வேண்டியதா இருந்திருக்கு. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கான பனிஷ்மெண்ட் வழங்கப்படும். ஸோ எகிப்திய மன்னர்கள் அவங்களோட டெய்லி வாழ்க்கையில பொன், வைரம், ஆபரணங்கள், அலங்கரிக்கப்பட்ட வண்டிகள், அழகான குதிரைகள் இது எல்லாமே பயன்படுத்தினாங்க. இது எல்லாமே அவங்களோட லக்ஸரி லைஃபுக்கான அடையாளமா தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மரணத்தை கூட அவங்க ரொம்பவே ஆடம்பரமா கொண்டாடினாங்க. ஸோ மிகப்பெரிய பிரமிட்ஸ்களை கட்டி அற்புதமான பொருட்களான பொன், வைரம் இதெல்லாம் நிறைஞ்ச கல்லறைகள் எல்லாம் உருவாக்கினாங்க. இதெல்லாம் எது காட்டுதுன்னா அவங்களோட செல்வம், அதிகாரம், அது மட்டும் இல்லாம அவங்க இந்த உலகத்தோட கடவுள்னு காட்டுறதுக்காக பணத்தை தான் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பரோ மன்னர்களோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான பகுதி இருந்தது பெண்களும் அவங்களோட அரண்மனை மனைவிமார்களும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சேவக பெண்களும் இதுக்குள்ள வருவாங்க. ஸோ இப்படிப்பட்ட சிறப்பு பெண்கள் பார்த்தீங்கன்னா பரோ மன்னர்களோட ஆடம்பரமான வாழ்க்கையை மெயின்டைன் பண்ண ரொம்பவுமே பயிற்சி பெற்றவங்களா இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. ஸோ அவங்களுக்கு இசை, நடனம், நடத்தை, மரியாதை, அது மட்டும் இல்லாம வழிபாடு, அரசியல் ரிச்சுவல்ஸ் இதெல்லாம் பெர்ஃபெக்டா புரிஞ்சு வச்சிருந்தாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவங்களோட அரண்மனையில இவங்க லவ், பொலிட்டிக்ஸ், என்டர்டெயின்மெண்ட் இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி பண்ணுவாங்கன்னு சொல்லப்படுது. லவ் லைஃப்பை மேனேஜ் பண்ணுவாங்க, பொலிட்டிக்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அது மட் அது மட்டும் இல்லாம பேலஸ்ல சில நிகழ்ச்சிகள் நடக்கிறப்ப என்டர்டெயின்மெண்ட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இது மாதிரி வேலையெல்லாம் அந்த காலத்துல இருந்த பெண்கள் செஞ்சிருக்காங்க. பரோ மன்னர்களோட மனைவியா இருந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா பரோ மன்னர்களோட பவரை மெயின்டைன் பண்ண ஒரு நுட்பமான பங்கை வகிச்சாங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த மன்னர்களோட வாழ்க்கையில ஸ்டேட்டஸ் மற்றும் சோஷியல் இன்ஃப்ளூயன்ஸுக்கு முக்கிய காரணமா இருந்தவங்க பெண்கள்னு சொல்லலாம். ஸோ பெண்களும் அவங்களோட ஆடம்பரமான வாழ்க்கையில ஒரு பகுதின்னு சொல்லலாம்.
இவங்களோட ஹாபீஸ் பார்த்தீங்கன்னா, அதுவுமே ரொம்ப ஆடம்பரமா இருந்துச்சு. அவங்க hunting, fishing, music, poetry, board games and strategy games இது மாதிரி நிறைய பொழுதுபோக்க வச்சிருந்தாங்க. ஸோ இவங்களோட ஃப்ரீ டைம்ல பார்த்தீங்கன்னா, ஆர்ட், அஸ்ட்ராலஜி அது மட்டும் இல்லாம ரிலீஜியஸான ரிச்சுவல்ஸ் இதெல்லாம் நுணுக்கமா கற்றுக்கொண்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹண்டிங் போறது கூட ரொம்பவே ஆடம்பரமான முறையில தான் திட்டமிட்டு இருக்காங்க. அழகான வண்டிகள், ரொம்பவுமே லக்ஸரியான வெப்பன்ஸ், அது மட்டும் இல்லாம சர்வன்ட், கார்ட்ஸ் எல்லாமே தயார் நிலையில இருந்திருக்கு. சுருக்கமா சொல்லப்போனா பரோஸோட வொர்க், ஃபன், ரிச்சுவல், ஆர்ட் எல்லாமே லக்ஸரியா, டிசிப்ளினா, ஸ்டேட்டஸ வெளிப்படுத்துற மாதிரி இருந்திருக்கு. ஸோ ஐந்தாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த எகிப்திய மன்னர்கள் இப்படித்தான் அவங்களோட ஆடம்பரமான வாழ்க்கையை என்ஜாய் பண்ணாங்கன்னு சொல்லலாம். ஸோ இதில் எது ரொம்பவுமே ஆடம்பரமாக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டை சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.